என்னோட வயது எவ்வளோ இருக்குன்னு நினைக்கிறீங்க? நீ சொல்லுமா. இது தப்பா ரேட்டே சொல்லுங்க, பரவாயில்ல. ரவுண்டு ரூபாயெல்லாம் பயன்பட போகிறதில்ல. சிக்ஸ்டி.
செவன்ட்டி ப்ளஸ் இருக்கும்.
நான் வந்து இப்போ ரன்னிங் எயிட்டிமா.
சூப்பர்
ஆனால் இந்த வரை சொக்கலிங்க ஒரு மாத்திரை சாப்பிட்டதில்லை.
sir, super sir.
சரி, ஒரு கேள்வி. இதே நூறு வருடம் ஏங்கணும், நீங்கள் எல்லாம் உறவினராக இருக்கணும், பேஷண்ட்டாக வரக்கூடாது அப்படின்னு என்ன பண்ணணும்னு நினைக்கிறீங்க? ஒரு சின்ன டிப் கொடுங்க.
சந்தோஷமா இருக்கணும்.
சந்தோஷமா சிரிச்சிட்டு இருந்தா போதும் சார்.
எல்லாரும் ஆன்சர் பண்ணிட்டீங்கம்மா. ஸோ மகிழ்ச்சி மட்டும்தான் இதயத்திற்கு தேவை. நீ வச்சிருக்கின்ற நகையோ காரோ படிப்போ எதுவுமே உன்னை காப்பாற்றாது. நீ மகிழ்ச்சியாக இருந்துட்டா இதயம் அது பாட்டு நூறு வருடம் இயங்க வேண்டும். ஸோ மகிழ்ச்சியை மட்டும், மகிழ்ச்சி இழந்தால் ஒரு நொடியில் உங்களை அழிச்சிட்டு போயிடும். அது அவ்வளோ தூரம் அந்த மகிழ்ச்சி ஒன்று தான் காப்பாற்ற. நிறைய பேர் எல்லாத்துக்கும் அடையணும்னு நினச்சி எல்லா வசதியும் பெற்றாம்மா. மகிழ்ச்சி இழக்கும்போது அவன் இழந்துடுறான் அவனை. இருபத்தஞ்சி இருபத்தெட்டு முப்பது ஆண்கள் பெண்கள் இறக்குறாங்க. அதில் வந்து என்னன்னா மகிழ்ச்சி எதில் வரும் தெரியுமா? கொடுப்பதில் தான் மகிழ்ச்சி. இப்போ உங்களோட பேசுகிறேன், என் அறிவை கொடுக்குறேன்.
Super sir,
ஒருத்தர் ஒருத்தர் நம்ம இருக்கிறதுலேருந்து கொடுக்க முடியும். அது அது என்ன இருக்கலாம்னா பணமாக இருக்கலாம், உழைப்பாக இருக்கலாம், நேரமாக இருக்கலாம், படி எதுவாக இருந்தால் கொடுக்குற இடத்துல இருங்க, வாங்குற இடத்துல இருந்தால் மகிழ்ச்சி போயிடும். அதை விட மிக முக்கியம் எது தெரியுமா? விட்டு கொடுப்பதில் தான் மிக்க மகிழ்ச்சி.
Adjust.
super sir, super.
ஒருத்தர் ஒருத்தர் விட்டு கொடுத்தா அவ்வளோதான், எங்கேயோ போயிடுவீங்க. உங்களை எப்போ எனக்கு கைத்தட்டுன்னு சொன்னேன், நீங்கள் தானே தட்டுறீங்க. சரி, கைத்தட்டு ரகசியத்தை சொல்கிறேன் பாருங்க. உள்ளங்கையில் எல்லா உறுப்புகளும் பதிவாயிருக்கின்றன. பதிவான உறுப்புகள் கைத்தட்டும் பொழுது அக்குபிரஷரால் தூண்டப்படும். தூண்டப்பட்டவுடன் அந்த உணர்வு மூளைக்கு போகுது. மூளையிலிருந்து அந்த உணர்வு எல்லா உறுப்புகளும் சென்றடைந்து இதயத்தை சேர்த்து நூறு வருடம் இயங்க வைக்கின்ற சக்தி நீங்கள் பலமாக கைத்தட்டுவதால் மட்டும்தான் உண்டு என்று நான் சொல்ல விரும்புகிறேன். என்னுடைய அருமை அருமையான கருத்து அதுதான் நான் சொல்றேன் அடிக்கடி. இந்த ஐம்பத்தாறு வருடம் இதயத்துறையில் இருக்குமா. உங்களெல்லாம் தந்தை பெரியார் கேள்விப்பட்டிருக்கீங்களே, காமராஜ், அண்ணா, எம்ஜிஆர், கருணாநிதி, ஸ்டாலின், இவங்களுக்கு எல்லாருக்கும் சொக்கலிங்க டாக்டராக இருந்தம்மா.
ஆமாம், சூப்பர்.